Friends, welcome to my channel. இன்றைய பதிவு அடிக்கிற வெயிலுக்கு வெள்ளரிக்காயை வச்சு எப்படி தோசை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காயில் அதிகப்படியான நன்மைகள் உள்ளன. ஜீரண கோளாறுக்கு, மலச்சிக்கல் ப்ராப்ளத்துக்கு, உடல் ஜூட்டை தணிக்கிறதுக்கும் நிறைய வகையில் வெள்ளரிக்காய் பயன்படுகிறது. இந்த வகையில் காலையில் டிஃபனுக்கு நம்மளுக்கு இட்லி மாவு இல்லைங்கும்போது நம்ம எப்படி வெள்ளரிக்காய் தோசை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்க்குற மாதிரி ஒரு பெரிய சைஸ் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு நம்ம இட்லி அரிசியில் இரநூறு கிராம் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், சிறு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காயை நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் அந்த அரிசியோடு சேர்த்துக்கோங்க. இப்படி ஒரு டைம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க. வெள்ளரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தோசை தவா எடுத்து வச்சு தோசை மாவை எடுத்து நம்ம எப்பயும் போலயுமே நார்மல் தோசை மாதிரியே ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் பிடிக்கிறவங்க வெங்காயம் மேலே தூவிக்கலாம். பச்சை மிளகா, சீரகம் இந்த மாதிரி தூவிட்டு நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் தோசையும் தேங்காய் சட்னியும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு நம்மளோட சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வெள்ளரிக்காய் தோலை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.